அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம கோதுமை புரோட்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு அரை கிலோ கோதுமை மாவு, பால் ஒரு கப்பு, ரீஃபண்ட் ஆயில் ஒரு 2 ஸ்பூனு, உப்பு கல் உப்பு கரைச்சது தண்ணி, ஜீனி ஒரு ஸ்பூனு, சோடா மாவு கொஞ்சம். நம்ம மைதா மாவில் தான் புரோட்டா செய்வோம். இன்றைக்கி நம்ம கோதுமை மாவில் ஆரோக்கியமான புரோட்டா செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பால் ஒரு கப் ஊற்றிக்கோங்க. ஜீனி ஒரு ஸ்பூனு. இல்லை நீங்கள் ஒரு முட்டை கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஆயில் கொஞ்சம், கரைச்ச உப்பு தண்ணி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. சோடா மாவு கொஞ்சம், அவ்வளோதான். நல்லா கரைச்சிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா பிணைஞ்சிக்கலாம். நல்லா மாவு பிணைஞ்சிக்கலாம். ரொம்ப டைட்டாக பிணையாமல் கொஞ்சம் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பிணைஞ்சிக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து புரோட்டா வந்து கோதுமை மாவில் புரோட்டா செஞ்சு இலை புரோட்டா செய்ய போகிறோம். சிக்கன் குருமா வச்சு 65 முட்டை, மட்டன் சாப்ஸ் எல்லாம் வச்சு நம்ம கிளி புரோட்டா செய்ய போகிறோம். மைதா மாவோட கோதுமை மாவில் செய்கிறது கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம கடையில் வந்து அடிக்கடி மைதா மாவு தான் வாங்கி சாப்பிட்ருப்போம். இப்போ நம்ம வீட்டில் வந்து கோதுமை மாவில் செய்யலாம். நம்ம கோதுமை மாவை கோதுமை புரோட்டாக்கு நல்லா பிணைஞ்சிட்டோம். இது மைதா மாவு மாதிரி தான் நல்லா இழுத்து பிணையணும். அப்போ தான் நல்லா புரோட்டா மாதிரி சுடுறதுக்கு நல்லா வரும். நம்ம மைதா மாவு இப்படி தான் பிணைவாங்க. மாவை இழுத்து இழுத்து இதான் நல்லா நல்லா சாஃப்டாக வரும். அதே மாதிரியே நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா நம்ம அந்த மாதிரி இழுத்து பிணையணும். இப்படி ஒரு தாம்பழத்தில் இல்லாட்டி அடுப்பு மேட்டில் கல்லில் எதுலையாவது போட்டுட்டு இப்படி நல்லா இழுத்து இழுத்து பிணைஞ்சோம்னா மாவு நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி நம்ம பிணைஞ்சு நம்ம புரோட்டா சுடும்போது மைதா மாவு புரோட்டா மாதிரியே இருக்கும். அதை விட நல்லாவே இருக்கும். அவ்வளோதான். நம்ம மைதா மாவு எப்படி பிணைஞ்சோமோ அதே மாதிரி வந்துருச்சு பாருங்கள். மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு அப்படியே ஒரு மணி நேரம் ஊற விட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம் வாங்க.
ஒரு பாத்திரத்தை போட்டு மூடி வச்சிடலாம். 1 மணி நேரம் இது ஊறட்டும், பார்க்கலாம் வாங்க. கோதுமை மாவு பரோட்டாவுக்கு நல்லா நம்ம 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம் பிணைஞ்சு. இப்போ நல்லா ஊறிடுச்சு மாவு. பாருங்கள், கோதுமை மாவு பரோட்டாவுக்கு நல்லா மாவு பிணைஞ்சு 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். பாருங்கள் மாவு எப்படி ஊறி இருக்குன்னு. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். இதே மாதிரி எல்லாமே ஒரே சைஸாக மாவு எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் போட்டு பரட்டிக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இது நம்ம எண்ணெய் தடவி வச்ச உருண்டெல்லாம் இப்போ நல்லா வேவிச்சு பரோட்டா மாதிரி ரெடி பண்ணிக்க போகிறோம். நம்ம நல்லா இந்த மாதிரி பரத்தி விட்டுக்கலாம். மாவை கையிலே பரத்தி விட்டுக்கலாம். எடுத்து மாவு வந்து வீசணும்னு இல்லை. இந்த தட்டில் நல்லா பரத்தி விட்டுட்டு நீங்கள் இது கீழே கல்லில் கூட, அடுப்பு மேட்டில் கல்லில் கூட இது மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம கோதுமை மாவுக்கு எடுத்து வீச முடியாது, இப்படி தான் பண்ண முடியும். நல்லா நைஸாக தட்டிட்டு ஒரு இது வேலிச்சு பார்ப்போம். வந்துச்சுன்னா நம்ம மைதா மாவு வேலிக்கிற மாதிரி வேலிச்சு பார்ப்போம். அவ்வளோதான். இதுக்கு மேலே வேலிச்சோம்னா பிஞ்சுக்கும். இந்த அளவு வேலிச்சா போதும். அது சில்வர் தட்டுன்றனால வலிக்கிக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான். ரெண்டு பேரும் இது கோதுமை மாவுன்றனால இப்படி தான் வரும். நம்ம கையிலே தான் இதை நல்லா தட்ட முடியும். இப்படியும் பண்ணலாம். அவ்வளோதான். நம்ம வந்து ஒரு கோதுமை மாவு வந்து மைதா மாவு மாதிரியே ரெடி பண்ணியாச்சு.
பரோட்டாக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ கல்லில் போட்டுட்டோம். நல்லா திருப்பி போட்டு ரெண்டு பக்கட்டும் நல்லா வேக வச்சுக்கிட்டோம். அவ்வளோதான். இப்போ நம்ம சுட்டுட்டோம். லேசாக தட்டிக்குவோம் பரோட்டா மாதிரி. பாருங்க, இப்போ நம்ம இது வந்து மைதா மாவு மாதிரி வேகமாக அடிக்கக்கூடாது, பிஞ்சிரும். இப்போ பாருங்கள், நம்ம கோதுமை மாவு வச்சு ஒரு பரோட்டா செஞ்சுட்டோம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். நம்ம பரோட்டா ஒன்று வச்சுக்க போகிறோம். சிக்கன் கிரேவி ஊற்றுறோம். இது பரோட்டா குருமா மாதிரி தான் நாங்கள் வச்சுருக்கோம். மொதல் ஒரு லேயர் வச்சு சிக்கன் வச்சுருக்கோம். சிக்கனில் உள்ள கறி வச்சுருக்கோம். இப்போ ரெண்டாவது லேயர் வைக்கிறோம். குழம்பு ஊற்றிக்கலாம், தாராளமாகவே ஊற்றிக்கலாம். இப்போ வந்து 65 வைக்கிறோம். மட்டன் சாப்ஸ் வைக்கிறோம். ரெண்டாவது லேயருக்கு சிக்கன் குருமா ஊற்றி மட்டன் சாப்ஸ் வைக்கிறோம். மூணாவது லேயருக்கு சிக்கன் குழம்பு விட்டு நல்லா ததும்ப ததும்ப ஊற்றணும் சிக்கன் குழம்பு. ஊற்றி 65 வைக்கிறோம். 65 வச்சிடலாம். நல்லா 65 சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வச்சு இப்போ முட்டை வச்சிடலாம். முட்டை வச்சு லைட்டாக குழம்பு ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் வச்சுட்டோம் இலை பரோட்டாவுக்கு. இப்போ மடிக்க போகிறோம். சின்ன மாதிரி நம்ம அப்படியே திருப்பி விட்டு வச்சிடலாம். லைட்டாக எண்ணெய் விடுவோம். நம்ம பெரிய லேயராக வச்சுருக்கனால கட்ட முடியல. நம்ம வீட்டிலனால அப்படியே வச்சுக்கலாம், கட்டியும் வைக்கலாம். இலை நல்லா வெந்து வாசமாக இருக்கும். நம்ம உள்ள ஒரு இலை வச்சுருக்கோம், இது வெளியே உள்ள இலை தான். அதனால் பயப்படாமல் வைக்கலாம், ஒன்றும் கருகாது. கருனாலும் அது உள்ள வரைக்கும் எதுவும் ஆகாது. அப்படியே இப்போ நல்லா மெதுவாக எடுத்து அப்படி திருப்பி போட்டுக்கலாம். நம்ம வந்து பெரிய லேயராக போட்டிருக்கனால இப்படி இருக்கும். நீங்கள் 2 லேயராக கூட வச்சுக்கலாம். நாங்கள் 3 ஸ்டெப்பாக போட்டதுனால நல்லா பெருசாக இருக்குது. நல்லா இந்த இலையோட மனம் பூரா நல்லா அந்த புரோட்டாவில் இறங்கும். வெளியே தான் இப்படி இருக்கும், உள்ளக்க நல்லா இருக்கும். நீங்கள் சின்ன புரோட்டாவாக செஞ்சு கொஞ்சம் சின்ன சைஸாக நீங்கள் வச்சுக்கலாம். நாங்கள் பெருசாகவே போட்டோம். வந்து நம்ம கோதுமை மாவில் புரோட்டா செஞ்சு இலை புரோட்டா ரெடி பண்ணோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அப்பா அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோம். 65 முட்டை, அப்புறம் மட்டன் கிரேவி வச்சுருக்கோம். அப்புறம் சிக்கன் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு லேயருக்கு நம்ம சிக்கன் வச்சுருக்கோம். நீங்கள் சின்னதாக புரோட்டா செஞ்சு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நாங்கள் கொஞ்சம் பெருசாக வச்சனால இப்படி இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், சிக்கனு, மட்டனு, 65, கொஞ்சம் எக்கு, இதெல்லாம் எடுத்து புரோட்டாவை வச்சு இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். செம்மையான ஒரு இலை பரோட்டா. இது கிளி பரோட்டான்னு சொல்லுவாங்க. நம்ம மைதா மாவில் தான் நம்ம சாப்பிட்ருக்கோம். இது கோதுமை மாவில் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். உண்மையாலுமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். குருமா வச்சு ரொம்ப நல்லாயிருக்கு.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் நீங்கள் அதை சொல்லுங்கள்.